Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பரான கொண்டக்கடலை கிரேவி தான் செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நாம் தோசைக்கும் சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ மிஸ் பண்ணாத நோட்டிஃபிகேஷன் வரும், பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஒரு வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கந்தோம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்பு ரொம்பவே சிம்பிளாக இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கந்தோம். இதில் இந்த ஸ்பூனில் குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி போடாமல் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கேன். அப்போ தான் குழம்பு இன்னும் நல்லா நைஸாக க்ரீமியாக இருக்கும். அரைச்ச தக்காளியை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போய் எண்ணெய்லாம் தெளிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மசாலா கரிஞ்சிடாமல் வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. எண்ணெய்லாம் நல்லா மேலே தெளிஞ்சு வந்ததும் இதில் நாம் ஊற வச்சு வேக வச்ச கொண்டக்கடலையே சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் அப்படியே பச்சையாக சேர்க்குறதுன்னா குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு மூணு விசில் விட்டால் சூப்பராக வெந்துடும். நான் ஏற்கனவே வேக வச்சுட்டேன், அதனால் ஸ்ட்ரெயிட்டாக சேர்த்துக்கிறேன். கொண்டக்கடலை அப்படியே ரெண்டு மூணு நிமிஷம் எண்ணெயிலே அப்படியே வதங்கட்டும் மசாலாவில். அந்த கேப்பில் நாம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு வெங்காயம், அஞ்சு பல் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். முந்திரி பருப்பு போடுறதுனால குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா க்ரீமியாக ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ரிச்சாக இருக்குங்க. வாங்க இதெல்லாம் நைஸாக அரைச்சி நாம் குழம்புல சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு போல் நைஸாக அரைச்சி குழம்புல சேர்த்துக்கலாங்க. குழம்புல சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்சி ஜாடி அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு தான் வைக்க போகிறேன். அதனால் திக்காகவே இருந்தால் போதும். நான் நிறைய தண்ணி சேர்க்கலை. மிக்சி ஜாடி அலசின தண்ணி மாத்திரம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் பாருங்கள். உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்ச நேரம் கொதிச்சா ரொம்ப திக்காயிடும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு மூடி போட்டு மிதமான சூட்டில் பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. நல்லா கொதித்து நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு வரட்டும். அப்பப்போ நடுவுத்தில் நம்ம மூடியை திறந்து கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிச்சிட போகுது. இந்த மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கொண்டக்கடலை கிரேவி ரொம்பவே ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பசங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே மூடி போட்டு இன்னொரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். குழம்பு இந்த அளவுக்கு திக்காகட்டும். இப்போது இதில் ரெண்டு ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக இறக்குறப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் என்னோடய ஸ்டைலில் கொண்டக்கடலை கிரேவி ரெடிங்க. இந்த கொண்டக்கடலை கிரேவி எங்கள் வீட்டில் எங்கள் பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஒரு பாப்பாவுக்கு தோசையும் இன்னொரு பாப்பாவுக்கும் சப்பாத்தியும் கேட்டாங்க. அதனால் ரெண்டுமே இன்றைக்கி செஞ்சாச்சு. இந்த குழம்பு ஒரு டூ இன் ஒன் குழம்புங்க. ஒரு குழம்பு வச்சுட்டா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதை வச்சுன்னு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். சூடான சப்பாத்தி கூட இந்த கொண்டக்கடலை கிரேவி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends, bye.